பிஎஸ்என்எல் இருபத்தி ஐந்தாவது நிறுவன தினம் ராணிப்பேட்டையில் வாடிக்கையாளர் விழிப்புணர்வு பேரணி. பிஎஸ்என்எல் இருபத்தி ஐந்தாவது நிறுவன தினத்தையொட்டி ராணிப்பேட்டையில் வாடிக்கையாளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் வேலூர் வணிக பகுதி சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தனது இருபத்தி ஐந்தாவது நிறுவன தினத்தை கொண்டாடியது. அதன் ஒரு பகுதியாக வாடிக்கையாளர் விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. ராணிப்பேட்டை பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகத்திலிருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை ராணிப்பேட்டை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் டி கவிதா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணி ராணிப்பேட்டை பிஎஸ்என்எல் உதவி பொது மேலாளர் பி கிருஷ்ணா தலைமையில் ராஜேஸ்வரி திரையரங்கம், பஜார் சாலை, எல்எப்சி சாலை, காரை கூட்டு சாலை, இஎஸ்ஐ வரை சென்று திரும்பி மீண்டும் எம்டி சாலை, முத்துக்கடை, கிருஷ்ணகிரி சாலை வழியாக வந்து நிறைவடைந்தது. இதில் பிஎஸ்என்எல் அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
Zindabad, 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 பிஎஸ்என்எல் Zindabad, பிஎஸ்என்எல் Zindabad, பிஎஸ்என்எல் Zindabad.
See, I request all our partners, staff, please follow the traffic rules. Please cooperate with the police people. Don't make it grand success. I thank you all and I thank you, madam, for uh, inauguration. Please.